யில் பொ போகுதுமாவ நான் சம்பந்தப்படுத்துறேன் நீங்க வாங்கயோ என்ன உழுடா ரயில் புறப்பட போகுது போகட்டேன் என்ன இருந்தா நான் உங்க தம்பி பையன்லையா ஐயையோட்டு போகுடா

துபாய்க்கு புறப்பட்டு பின்னாடி கட்டி புடிச்சு சோப்பையா கட்டிட்டாங்க அதுக்கு நான் என்ன செய்யறது பின்னாடி பக்கம் பெரிய மாதிரி இருந்துச்சு அதுவும் அவங்க அப்பா வராரு அந்த அவர்கிட்ட சொல்லுங்க என்ன என் பையனை சுத்தி கூட்டம் ஏதாவது வித்த கித்த கட்டுறானா இது உன் பையனா இப்படி ஒரு பிள்ளைய பத்தி என்ன ஏவி விடணுமா ஏவி விடுறதுக்கு என்ன ஏவுகணையா இல்ல குட்டி சாத்தானா என்னையா பண்ணா என்ன பண்ணினானா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி

இந்த மாதிரி அப்பனும் இந்த மாதிரி புள்ளை என்ன ஊரு உருட்டணும் நீங்க இருக்கிற ஊர்ல இருந்து ரயிலே ஏற மாட்டேன்டா ஆ உருக்குடா அந்த ஒருத்தர் முடிமனுச்ச மாதிரி இவன் துபாய் போனா துபாயே கெட்டு போயிடும் என்னய்யா துபாய்க்கு புறப்புட்டீங்களா ஆமா பிறப்புட்டேன் இந்த தடவையாவது ஒழுங்கா ரயில பிடிப்பீங்களா கண்டிப்பா போயிட்டு காரோட தான் வருவேன் ஆமா அன்னைக்கு கட்டி புடிக்காய்ங்களே அப்பனு முகனும் ஊர்ல இல்லையே உங்க ஊர்லயே இல்லையே அப்பா நிம்மதி பின்னாடி பார்த்தா தெரிப்ப மாதிரி இல்ல பின்னாடி என்னப்பா இது நூலா வருது இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பாரு துண்டு வரும் அடுத்த வாரம் வேஸ்டே வரும் உங்களோட எல்லாரும் நாயிரு பனி வெளியிடுவாங்க நீ உள்ள போட்டுக்க எவ்வளவு ஆச்சு குத்துவேன் பணம் எவ்வளவு ஆச்சு நீ என்ன காசு கொடுத்த எப்பவும் கடந்த இந்த வடையில போர் என்னமோ அடாடாடா முருகபக்த முத்தம்மா ராமராவ் வந்திருக்கீங்க அடையாளமே தெரியல எங்க இருந்து வர்றீங்க பஸ்ல இருந்து தான் தான் பார்த்தன ஆரம்பத்துல இருந்து எங்க வர்றீங்க அதுவா எங்க அப்பா முருகனை பத்தி கதா காலச்சேபத்தை முடிச்சிட்டு வரற கண்ணத் தரங்க பிரசாதத்தை தாங்க உங்களுக்கு இல்லாத பிரசாதமா தரேன் என்ன கொஞ்சம் கொடுங்க இந்தாங்க அப்பனே கையில நான் வாயில போடுங்க இவன் வாயில போடணும்னா ஒரு மூட்டு ஊதி யாரு இவனா ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணே கருவப்புள்ள கொத்து மாதிரி பத்தி வச்சிருக்கேன் உங்க பிள்ளையா பின்ன ஊராம்பிள்ளையா கூட்டிட்டு அலைவேன்

நல்லாவே இருந்துச்சு நாங்க பஸ் இருந்தோமே அந்த டிரைவர் பேரு திருமுருகன் கண்டக்டர் பேரு கார்த்திகேயன் நாங்க எங்கெல்லாம் போறோமோ அங்கெல்லாம் முருகன் எங்க கூடவே இருந்தாரு ஏன் இந்த மூட்டையை தூக்குனாரே அவர் பேரு கூட முருகேஷ் ஆமா இந்த மூட்டைக்குள்ள என்ன இருக்கு முருகே கொடுத்தது மூட்டையை முருகே கொடுத்தாரா அது எப்படி என்ன கேட்டா அங்க கேளுற எப்படிங்க எங்க அம்மா கச்சேரி பண்ணும்போது முன்னால மைக் இருக்கும் அது இல்லங்க முன்னால இருக்கிற பக்தர்கள் எங்க அம்மாவுக்கு வெள்ளி பாத்திரம் பித்தளை பாத்திரம் தங்க பாத்திரம் எல்லாம் அன்பளிப்பா கொடுப்பாங்க அதுதான் இது அப்ப முருகா வரட்டுமா நல்லது ஞானி பண்டிதா பரட்டுமா பரட்டுங்களா போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க

குறிப்பா மச்சாங்க இறங்கி இருக்க கூடாது மச்சாங்க இறங்கி இருக்கனால குடும்பமே பிரிஞ்சு போகுது அப்படிதான் சொல்லாதரா மலையேற போனாலும் மச்சான் உதவி தேவை எதுக்கு மலையில இருந்து உருட்டி விடுறதுக்கா ஒண்ணு யாருப்பா குருபக்த முத்தமா இருக்க அப்பா அவங்க வயசு என்ன ஏன் வயசு என்ன அவசரப்படாதடா அந்த அம்மாவுடைய பொண்ணு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு பாக்குறேன் ஓஹோ ஒண்ணும் நல்லா தான் இருக்கு ஆனா அது சிகப்பா இருக்கு நான் கருப்பா இருக்கேன் எனக்கு கொடுப்பாங்களா எனக்கும் சந்தேகம் தான் இருந்தாலும் முயற்சி பண்ணி பாப்போம் நீ கருப்பு அது சிகப்பு கருப்பு சிகப்பு ஒன்னா சேர்ந்தா டாப்பு லவ் பண்ணு எனக்கு லவ் பண்ண தெரியாத எத்தனை சினிமா படத்துல பாத்துருக்கோம் காதலிக்காக காதல உட்கார்ந்து இருப்பான் வாயில புல்ல கடிச்சுக்கிட்டே இருப்பான் புல்லு தீந்து போச்சுனா கல் இருக்க கல்லை எடுத்து குளத்துல தொக்கு தொக்குன்னு போட்டுக்கிட்டே இருப்பான் இந்த தொந்தரவு தாங்க முடியாம காதலி காதலனை கட்டி புடிச்சு லவ் பண்ண ஆரம்பிச்சிருவா அப்போ என் காதலுக்கு புல்லும் கல்லும் அவசியம்னு சொல்றீங்க அப்ப நான் போயிட்டார் அப்ப ஏ இந்த கல்லு காதல்ல தோல் அடைஞ்சா தலையில போட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு ஆரம்பத்துல இந்த கல்லுதான் முக்கியம் இதெல்லாம் என்ன சரிப்பட்டு வராதுப்பா

கோயிலுக்கு வீட்டுக்கு யாராவது ஓட்ட பந்தயம் கோயிலுக்கு போயிட்டு வரவள் இல்ல ரெண்டு திருடங்க என் நகையெல்லாம் புடிங்கிட்டாங்க நகையெல்லாம் புடிங்கிட்டாங்களா அதான் கோயிலுக்கு போகும்போது நகையெல்லாம் போட்டு போகாதன்னு சொன்னேன் கேட்டியாடி ஐயோ நான் கவர கதற சம்பாரிச்சதெல்லாம் இப்படி பதற பதற தொலைச்சிட்டு திரிக்கிறாளே சண்டாளி முருகா யானை பண்டிதா உன் திருப்பு கூட பாடி பாடி சம்பாரிச்சனே பக்கம் பக்கத்துல யாருமே கிடையாது இருந்தாங்களே அவரு வந்து எல்லாரோடையும் சண்டை போட்டாரு அவரா யாரவரு அவருதான் டெல்லி எருமையில பால் குடிச்சாரு அவரு

சரவணங்க முருகா உன்னைலே எனக்கு பெரிய வீரன் தங்க ரொம்ப நன்றிங்க எனக்கு அத போதாது அத போதாது நான் வரட்டுமா வா நான் வரட்டுமா கூட உங்கதா மறந்துட்டே ச இதானே சொன்னாரு காணமே.. சரசே சத்தம் கேக்குது என்னنا சரசே என்னنا

சீக்கிரமா ஒரு பால முருகன் பிறக்கணும் அதுக்கு நீதான் தான் பாரல் செய்யணும் அத்தை நாங்க முதலுரிமை போறோம் நீங்க எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க வேலும் மயிலும் போல கரகமும் காவடியும் போல கந்தனும் சஷ்டையும் போல பழமும் பஞ்சாமிரதமும் போல நீங்க என்னைக்கும் இணை பிரியாம சந்தோஷமா வாழணும் சந்திரமண்டலத்துக்கு போற ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்க எந்திரிடா ஆக வேண்டிய வேலையை கவனி என்னை பெற்றெடுத்த தந்தையே நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் உன்னை பெற்றதுக்கு கவலைப்படாம எப்படி இருக்க முடியும் ஏய்

நீங்க ரெண்டு பேரும் போய் ஒரு ரூம்ல படுத்துக்கீங்க நான் தனியா ரூம்ல படுத்துக்கிறாம படிக்கிறது என்ன செய்ய நீங்க வாங்க சேர்ந்து கொடுப்போம் தம்பி உங்க கூட படுக்கறதுல எனக்கு அட்டாப்ட் பண்ண இல்ல நான் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு விடுவேன் விடுனேன் வாங்க யாரு கொரட்ட பிரச்சனை நீங்க பாத்து என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நீ நினைத்தாய் சொல்ல மாட்டா சொல்லுனா சொல்ல மாட்டேன் அங்க சொல்லுன்னா சொல்ல மாட்டேடா சொல்லு

இந்த மாலை எவ்வளவு தேரும் ஏழு பவுன் தேரும் இந்த நெக்லஸ் அஞ்சு பவுன் தேரும் உங்க கணக்கு முடிஞ்சு போச்சு ஆமா உங்க ஆத்தா நகையெல்லாம் எவ்வளவு தேரும் இப்ப எதுக்கு இதெல்லாம் கேக்குறீங்க நாங்க எல்லாம் கணக்கு பண்ற பரம்பரை கணக்கு புள்ள பரம்பரை உங்க ஆத்தா எவ்வளவு போட்டிருக்காங்க அதே மாதிரி எங்க அப்பா உனக்கு போட வேண்டாம் இது எங்க அப்பாட சொல்லாட்ட உதப்பான் ஐயோ இதை விட்டு வேற ஏதாவது பேசுங்க முருகா ஞான பண்டிதா தண்டபாணி நீயா என் ரூபத்துல வந்து காட்சி கொடுத்த முருகா ஞான பண்டிதா தண்டபாணி என் அப்பனே முருகா முருகா

இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஆண்டுமா என்னங்க இந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை விபத்து போடணும் போய் சீக்கிரம் சீக்கிரமாக கூட்டிட்டு வாங்க தாலியும் கட்டிட்டு இப்படி போட்டுட்டாங்கள சரஸ் யாரும் குழந்தைக்கு உடம்புக்கு சவுரம் இல்ல கொஞ்சம் வந்து விபூதி போட்டு வாங்கல மாமா இன்னும் முதலரவே நடக்கல அதுக்குள்ள எப்படி உங்க மகள் குழந்தை பொறக்கம் பக்கத்து வீட்டு குழந்தை மாப்ள ஏன் மாமா தொந்தரவு படுறீங்க நான் ஒன்னும் தொந்தரவு பண்ணல உங்க அத்தை அத்தைதான் தொந்தரவு பண்றேன் வராங்க சொன்னா கிழக்கு வாங்க பாப்பிளா வாங்க இந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை உங்க கையால விபதி போடுங்க மாப்ள ஏன் தே என்ன தொந்தரவு பண்றீங்க மாப்ள மகினு எனக்குத்தான் மாப்பிள தெரியும் கொஞ்சம் விபதி போடுங்க மாப்ள என்ன சக்தி என்ன சக்தி அழுதுட்டு இருந்த குழந்தை சிரிச்சிருச்சு தெய்வ சக்தி தான் ஆசிர்வாதம் பண்ணுங்க அழுதுட்டு இருந்த குழந்தை சிரிச்சிருச்சு கொஞ்ச நாள்ல ஊரே சிரிக்க போகுது

எவ்வளவு கூட்டம் எவ்வளவு கூட்டம் இந்த நாட்டுல ஒருத்தனுக்கு கூட்டம் கூட ஆரம்பிச்சிருச்சுன்னா கூடிக்கிட்டே இருப்பானுங்க வாழ்க வாழ்கன்னா வாழ்கன்னு சொல்லிட்டே இருப்பானுங்க ஒளிகே ஒளிகன்னா ஒளிகன்னு சொல்லிட்டே இருப்பானுங்க எப்பத்தா விடுவானுங்க செத்தாதான் விடுவானுங்க செத்தால விட மாட்டாங்கன்னு அதுவும் சரிதான் இறந்த நாளும் கொண்டாடுவானுங்க அது நிர்ந்துங்கம்மா அத்தை சாணி இப்படி நூத்துக்கான கணப்பயிரு என் வேலை சக்கரையை போட்டான் என் உடம்பு என்னதுக்காக அய்யோ என் பையனுக்கு சக்கரையா விட்டுறாங்களே கடைசியில என் பையன் சக்கரை வியாதி வந்து சாகப் போடறான்

சர்காகே சாமி உங்களுக்குனே கொண்டானது ஐ மாபளா சாமி நீங்க பனை திங்க கூடாது அப்ப ஏன் வடகிரிங்க படுப்ப ஆனா சாமி திங்க கூடாது அத நாங்க வெனக்குறோம் அடுத்து பஞ்சாமரத்தை பஞ்சாமரத்தை வேணா தெரியல அப்படியே உள்ள கை விட்டு நீ உட்கார்ந்து வலிச்சிட்டு போ கடைசியில என் பையனை வச்சு ஊர் சொத்தெல்லாம் வசூல் பண்றேன் பண்றேன் குடம் போதுன்னு அடுத்து என்னன்னு எட்டாவது குடம் சும்மா கணக்கு உட்கார்ந்து இருக்கும் எரிசல கிளம்பிக்கிட்டு ஐயோ என் பையனுக்கு மொட்டை அடிச்சுட்டாலே உட்டா ஊருக்கே மொட்டை அடிச்சிருவா போல இருக்கு இதுக்கு ஒரு வழி பண்றேன் மொட்டை அடிக்கிறது இது அடிக்கிறதுக்கு சும்மா இருக்கா வாங்க சார் உள்ள வாங்க சார் வாங்க சங்கியா தம்பி எங்க வீடு எவ்வளவு பேரும் புகழமா இருக்கு இப்பதான் வரீங்களா சாமி கிட்ட பிரசாதம் வாங்கிக்கங்க நான் சாமியை தரிசிக்க வரல சார் வந்து எண்டோமெண்ட் போர்டு ஆபீசர் சாமி பேரை சொல்லி உண்டியில் வசூல் பண்றவங்கள பிடிக்கிறவர் ஐயோ நான் இல்ல பாத்தீங்களா சார் நான் அறுபட வீடெல்லாம் சுத்தி இருக்கேன் ஆனா இப்படி ஒரு முருகனை நான் பார்த்ததே இல்ல ஊர்ல உள்ள ஜனங்க பணம் எல்லாம் இந்த உண்டியில தாங்க இருக்கு தம்பந்தி நமக்குள்ள ஏன் வம்பு இருக்கிற ஆளுக்கு பதவி பிரிச்சுக்குவோம் இத முதல்ல சொல்ல வேண்டியதானே முத்துனதுக்கு அப்புறம் சொல்றீ இப்ப ஒண்ணும் பண்ண முடியாது எந்த சாமி பேரை சொல்லி உண்டியல் வசூல் பண்றீங்க என்ன வச்சு தாங்க என் மேல பழனி ஆண்டவர் இருக்காராம் என்ன மொட்டை அடிச்சு பட்டை அடிச்சு கொட்டையும் கட்டி விட்டுட்டாங்க மொத்தமா உங்க மேல ஆக்சன் எடுக்க போறோம் வேண்டாம் சார் இந்த உண்டியல் படத்தை கொண்டு போய் பழனி வண்டியில போட சொல்லிடுறேன் என் பையனை வச்சு வசூல் பண்ணீங்கல்ல அதான் அந்த பழனி ஆண்டவனுக்கே பொறுக்கல நீ மட்டும் யோகியமா ஒரு பொம்பளை காசை சுருட்ட பாத்தீங்கல அதான் மக ரூபத்திலே பழனி ஆண்டவரே வந்து எங்க கண்ணை திறந்தாரு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துருந்தீங்க இந்த ஆளை உண்டியல உடைச்சிருப்பார் நாங்களா உண்டியல உடைக்கிற பரம்பரை உடைக்கிறவனே புடிக்கிற பரம்பரை ஏப்பா பழசெல்லாம் கிளப்புற பின்ன புதுசாவா கிளப்புவாங்க சும்மா சும்மா இருங்க இவ வேற முருக வந்து நம்ம உயிரை வாங்குறான் முத்தமாக்கா இது வரைக்கும் உண்டியல வசூல் பண்ண எல்லாத்தையும் கொண்டு போய் கோயில போட்டுருங்க போட்டையோட போறது <tane> <mink passed away digitally> <minimum> <man Natureals weddings>